வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் தென்கரைக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கல்யாணராமர் அந்த நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயத்திலிருந்து பேசுகிறோம். இந்த ஆலயம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் விஜயநகர் பேரரசின் கீழே நாயக்கர்கள் அரசர்கள் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்ட தரைக்கோட்டை. நாற்பது ஏக்கர் சுற்றளவில் இருபது அடி அகலத்தில் வந்து அகழிகள் அமைச்சு ஒரு வரி வசூல் பண்ணுறதுக்காக இந்த கோட்டை கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து முகப்பில் வந்து விநாயகர், அடுத்தது சஞ்சீவராயர், கல்யாணராமர் அண்டு நஞ்சுண்டேஸ்வரர், இந்த இரண்டு ஆலயமும் இருக்குது. இங்கே வந்து உலகத்திலேயே பார்க்க முடியாத பன்னெண்டு மூலவர்கள் கொண்ட ராமர் இருப்பார். ராமர், சீதை, லக்ஷ்மண், பரதன், அனுமன், குகன், சத்ருகன், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வாலி, சுக்கிரீவன், அந்தகன், விபீஷணன், பன்னெண்டு மூலவர்களை பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தருவார். இது திருமணம் ஆகாத தள்ளி போகிறவங்க இங்கே வந்து வேண்டிட்டு போனால் திருமணம் கைகூடும், தோஷம் கழியுங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் இது கல்யாணராமர் கோவில். பக்கத்தில் வந்து நஞ்சுண்டேஸ்வரர் ஆலயம் இருக்குது. அங்கே வந்து மா மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் சிறப்பாக நடக்குது. அங்கே வந்து வேண்டிட்டு போனவங்களுக்கு அவங்க தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்கள் இருக்குது. அதனால் இங்கே வந்து ஓரளவுக்கு வழிபாடுகள் செஞ்சிட்ருக்கோம். இது நாற்பது ஏக்கரை சுற்றி வந்து தானிய கிடங்கு, தர்பார் ஹால், குதிரை கொட்டகை எல்லாமே இருக்குது. இப்போ ஓரளவுக்கு சிதலடைஞ்சு இருக்குது. வந்து முன்னாடி மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் வந்து இருபத்தேழு தூண்கள் இருக்குது. அந்த தூண்களையும் ஒவ்வொரு தூண்லேயும் வந்து பல வகையான சிற்பங்கள் வந்து வேலைப்பாடுகளோடு அமைச்சிருக்காங்க. அதில் என்னென்னா இசைத்தூண்கள், இதோட மெ மெயின் வந்து குறி ஸ்பெஷாலிட்டியை வந்து இசைத்தூண்கள். அந்த இசைத்தூண்களை வந்து ஒரு சிறிய கல் வச்சு தட்டினோம்னா மூணு விதமான இசை வந்து ஒவ்வொரு மூணு தூண் இருக்கும். அதில் மூணு விதமான ஓசைகள் வரும். அதுதான் இந்த தூணோட ஸ்பெஷாலிட்டியே. இது இவ்வளோ பெரிய பழமையான கோயிலை வந்து மக்கள் வந்து பெரிதும் வந்து அதிக கூட்டம் வரதில்லை, ஓரளவுக்கு தான் வராங்க. இது யாருக்கும் தெரியறதில்ல. இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறோம். இதை வந்து பேணி காக்கணும், வந்து புதுமையை புதுப்பித்து ஓரளவுக்கு வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி பாதுகாக்கணும் அப்படிங்கன்னு கேட்டுக்கிறேன்.